Kannalam dot com நேயர்களுக்கு வணக்கம். நான் மரியா உங்க கூட பேசிட்டு இருக்கேன். நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற எல்லா யூஸ்ஃபுல் வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். நீங்க நம்ம வீடியோஸை மிஸ் பண்ணாம பார்க்க முடியும். சரி, இன்னைக்கு என்ன இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. அது வேற பெரிய விஷயம்லாம் ஒன்றும் இல்லைங்க. லாஸ்ட் வீடியோவில் நீங்கள் பசங்க இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல பொண்ணுங்க கிட்ட எதிர்பார்க்குற பத்து விஷயங்களை பற்றி பேசியிருந்தேன். இந்த வீடியோவில் பொண்ணுங்க பசங்க கிட்ட இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல என்னென்ன விஷயங்கள் எதிர்பார்க்குறாங்க அப்படிங்கிறதுல ரொம்ப முக்கியமான பத்து விஷயங்களை கொண்டு வந்திருக்கேன். யூனிவர்சலாக இருக்கக்கூடிய ஒரே ஒரு பிரச்சனை, பொண்ணுங்களை புரிஞ்சிக்கவே முடியலங்க. என் பொண்டாட்டியை நான் கடைசி வரைக்கும் புரிஞ்சிக்கவே இல்லைன்னு வயசானவங்களும் சொல்றாங்க. புதுசா கல்யாணம் ஆனவங்க ஏன் தான் இப்படி பொண்ணுங்க இருக்காங்கன்னே தெரியலங்க, அவங்கள புரிஞ்சிக்கவே முடியல அப்படின்னு சொல்றாங்க. லவ் பண்ற பசங்களும் எவ்வளோ தாங்க இவங்களை புரிஞ்சுக்க ட்ரை பண்ணாலும் எங்களால முடியவே இல்லையே அப்படின்னு புலம்பிட்டு தான் இருக்காங்க. இது எல்லாத்துக்கும் சேர்த்த மாதிரி ரொம்ப முக்கியமான ஒரு பத்து பாயிண்ட்ஸை உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல் டிப்ஸை தான் நான் இந்த வீடியோவில் கொடுக்க போறேன். மறக்காம இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். பொதுவாகவே பொண்ணுங்களுக்கு ரிலேஷன்ஷிப் அப்படின்னு வரும்போது எஸ்பெஷலி அவங்க கல்யாணம், அவங்க லைஃப் பார்ட்னரை சூஸ் பண்ணுறாங்க, லைஃப் லாங் அந்த ஒரு பர்சன் கூட தான் அவங்க ட்ராவல் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற ஒரு தாட் வரும்போதே அந்த பர்சன் கிட்ட அவங்களுக்கு சில விஷயங்கள் எதிர்பார்ப்புகளாக அமையிறது இயற்கை தான். ஆனால் அதை மென் என்றைக்குமே புரிஞ்சுக்கிறதுல ரொம்ப புரிஞ்சுக்கிறதுக்கும் ரொம்ப டஃப்பாக அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. பட் அது எல்லாமே ரொம்ப ஈஸியான விஷயங்கள் தான். இந்த பத்து விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களோட ஃப்யூச்சர் பார்ட்னரை நீங்கள் ரொம்ப சூப்பராக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி கடைசி வரைக்கும் ஒரு நல்ல ஹஸ்பண்ட் அப்படிங்கிற பேரை நீங்கள் உங்கள் ஒய்ஃப் கிட்ட இருந்து வாங்கிக்கிட்டே இருக்கலாம். அந்த டிப்ஸில் ஃபர்ஸ்ட்டாக நான் சொல்ல போகிற விஷயம் ரெஸ்பான்சிபிலிட்டி. ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்னா அது ஒரு ஆணுக்குரிய விஷயமாவே இந்த சொசைட்டி பார்த்துட்டு தான் இருக்கு. ஆண் அப்படின்னா பொறுப்பானவனா இருக்கணும், அவன் குடும்பத்தை பார்த்துக்கணும். இது ரெண்டு பேருக்குமே தொடர்புடைய விஷயம்தான். அதுலேயும் இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல ரெண்டு பேருமே ஒர்க் பண்றாங்க, ரெண்டு பேருமே பொறுப்புகளை சுமக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்ற விஷயம் ரெண்டு பேருக்கும் பொதுவானது தான். இதுல இந்த விஷயத்துல பெண்கள் ஆண்கள் கிட்ட என்ன வகையில அதை எதிர்பார்க்கறாங்க அப்படிங்கிறதா இங்க முக்கியம். பொதுவா பெண்கள் ஆண்கள் கிட்ட எதிர்பார்க்கிற ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படிங்கிற விஷயத்துல சில விஷயங்களை நான் இங்க உங்களுக்கு தெளிவா சொல்றேன். அதாவது ஒரு விஷயம் சொல்றோம் அப்படின்னா அவங்க சொல்ற விஷயங்களும் செய்யற விஷயங்களும் ஒன்னா இருக்கணும் அப்படிங்கிறத பெண்கள் விரும்புறாங்க. பொதுவா ஆண்கள் ஒரு சொல்றத அப்படியே செய்யறவங்க எல்லாம் கிடையாது. அவங்களுக்கு ச்சே இதுல என்ன இருக்கு, இவ்ளோ தானே அப்படிங்கிறது தான் தோணும். ஆனா பெண்களுக்கு அப்படி கிடையவே கிடையாது. நீ சொன்னதை செய்யல, நீ என்கிட்ட ஒரு மாதிரி சொன்ன, அதுக்கப்புறம் ஒரு மாதிரி செஞ்சிருக்க, இந்த கிளாஷஸ் உங்களுக்கு நிறையவே வரும். அதனால உங்க பார்ட்னர் கிட்ட எப்பவுமே நீங்க என்ன சொல்றீங்களோ அதை செய்யுங்க, என்ன செய்றீங்களோ அதை மட்டுமே உங்க பார்ட்னர் கிட்ட சொல்லி பழகுங்க. அப்புறம் வேலை, பணம், அப்புறம் நீங்க வ- லைஃப்ல எடுக்கிற எல்லா முக்கியமான விஷயங்களையும் நீங்க எந்த அளவுக்கு ரெஸ்பான்சிபிளா இருக்கீங்க, லெத்தாஜிக்கா இல்லாம எந்த அளவுக்கு ரெஸ்பான்சிபிளா இருக்கீங்க அப்படிங்கிறதும் உங்க பார்ட்னர் உங்ககிட்ட இருந்து அப்சர்வ் பண்ணுவாங்க. அதை வச்சு அவங்க உங்க மேல வச்சிருக்கிற மரியாதையும் உங்களுக்கு கூடும், பாசமும் டபுள் ஆகும். அதே மாதிரி நீங்க எந்த அளவுக்கு அவங்கள ரெஸ்பான்சிபிளா பாத்துக்கிறீங்க அப்படிங்கிறதையும் அவங்க கன்சிடர் பண்ணுவாங்க. அதாவது இப்போ அவங்கள பத்தின விஷயங்கள், சின்ன சின்ன விஷயங்களை கூட நீங்க எந்த அளவுக்கு கேர் பண்ணி நோட் பண்ணி வச்சிருக்கீங்க, எந்த அளவுக்கு அவங்கள ரொம்ப ரெஸ்பான்சிபிளா பாத்துக்கிறீங்க, நீங்க அவங்களுக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ட்னு அவங்க நினைக்கிறாங்களோ அதே இம்பார்ட்டண்ட்டை அவங்களுக்கு நீங்க காட்டும்போது அதை நீங்க ரொம்ப ரெஸ்பான்சிபிளான பர்சனா அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. லவ் பண்றது ரொம்ப ஈஸிங்க, ஆனா ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிறது தான் ஒரு நல்ல ஆண்மகனுக்கான அடையாளம் அப்படின்னு பெண்கள் நினைப்பாங்க. அடுத்தது ரெண்டாவது முக்கியமான விஷயம் கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ். பொதுவா ஆண்கள் ரொம்ப பேச மாட்டாங்க, பெண்கள் ரொம்ப பேசுவாங்க, ஓவர் எக்ஸ்பிரசிவா கூட சம்டைம்ஸ் இருப்பாங்க. ஆனா ஆண்களுக்கு ச்சே எவ்வளோ நேரம் இந்த விஷயத்தையே பேசுறது, ஐயோ பேசி பேசி என்னதான் ஆக போகுதுன்னு ரொம்ப சலிச்சுப்பீங்க. அப்போ நீங்க அந்த இடத்துல இருந்து எப்படி எஸ்கேப் ஆகணும் அப்படிங்கிறத தான் யோசிப்பீங்களே தவிர உங்க ஒய்ஃப் சொல்றதை கேட்கணும், இல்லை உங்க பார்ட்னர் சொல்றதை உட்காந்து பேஷன்ஸா கேட்கணும், இல்லை நீங்க அவங்க கூட பேசணும் அப்படிங்கிறத நீங்க என்னைக்குமே கன்சிடர் பண்ண மாட்டீங்க. அந்த தப்பை நீங்க செய்யவே செய்யக்கூடாது. அவங்க உங்ககிட்ட எதிர்பார்க்கறது நீங்க அவங்கள லிசன் பண்ணணும். அவங்களுக்கு ஆயிரம் பிரச்சனை இருந்தாலும் அது எல்லாத்தையும் சால்வ் பண்றதுக்கு அவங்களால முடியும் அப்படின்னாலும் அவங்களோட புலம்பலை நீங்க கேட்கணும் அப்படிங்கிறது தாங்க அவங்களோட சின்ன ஆசையே. அதே மாதிரி ஓப்பனா பேசணும். மனசுல ஒண்ணு வச்சுக்கிட்டு அதை வெளியில சொல்லாம அதை மனசுக்குள்ளேயே வச்சிருந்தா எப்படிங்க உங்க பார்ட்னர் அதை புரிஞ்சுக்க முடியும்? நீங்க ஓப்பனா கம்யூனிகேட் பண்றது, அதை ப்ராப்பரான வேல கம்யூனிகேட் பண்றது, அவங்க பார்ட்னர் நீங்க ஹர்ட் பண்ணாம நீங்க என்ன நினைக்கிறீங்களோ, எது ரைட்டுன்னு நினைக்கிறீங்களோ அதை அவங்களுக்கு கன்வே பண்றது, இந்த மாதிரி கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸை நீங்க ப்ராப்பரா வச்சிருந்தீங்க அப்படின்னாலே உங்க லைஃப்ல பாதி ப்ராப்ளம்ஸை நீங்க சால்வ் பண்ணிட முடியும், அவாய்ட் பண்ணவும் முடியும். இந்த பாயிண்ட்டையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க.
மூணாவதா நான் சொல்ற விஷயம் ரெஸ்பெக்ட். அவங்களுக்கு நீங்க எப்பவுமே மரியாதையை கொடுக்கணும். நீங்க எப்படி அவங்க கிட்ட இருந்து உங்களுக்கான மரியாதையை எதிர்பார்க்குறீங்களோ அதே மாதிரி தான் அவங்களுக்கும் இருக்கும். நம்ம ஒய்ஃப் தானே, என் ஒய்ஃப் தானே, என் பார்ட்னர் தானே, அவ தானே அப்படின்னு அட்வான்டேஜ் எடுக்க எடுத்துக்க கூடாது. முக்கியமா உங்க அம்மா, உங்க கூட பிறந்தவங்க, இவங்க கிட்ட உங்க ஒய்ஃபை நீங்க விட்டு கொடுக்கவே கூடாது. அவங்க மரியாதையை நீங்க எந்த இடத்துலையும் கம்மி கம்மியாகிறத நீங்க டாலரேட் பண்ணிக்கவே கூடாது. இது அவங்க உங்ககிட்ட எதிர்பார்க்கிற மூணாவது விஷயம். அதே மாதிரி இதுலயே அவங்க ஆம்பிஷன், அவங்களோட கெரியர், அவங்களுக்கு என்ன பிடிக்கும், இது எல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு நீங்க ரெஸ்பெக்டோட அந்த விஷயங்களுக்கான எல்லா முயற்சிகளையும் நீங்க செய்யும்போது அது அவங்க உங்களை அவங்களுக்கு வந்து உங்க மேல ரொம்ப அட்ராக்டிவா அதிகமாக்கும். அவங்க ஃபேமிலியையும் நீங்க ரெஸ்பெக்ட் பண்ணணும்னு எதிர்பார்ப்பாங்க. எப்படி உங்க ஃபேமிலியை அவங்க வந்து நல்லா பார்த்துக்கணும், ரெஸ்பெக்ட்ஃபுல்லா நடத்தணும், அவங்கள அவங்களுக்கு கூட இவங்க ரொம்ப அழகா குடும்பத்தை கொண்டு போகணும், இந்த மாதிரிலாம் நீங்க நினைக்கிறீங்களே, இதே தான் அவங்களும் எதிர்பார்ப்பாங்க அவங்க ஃபேமிலியோட நீங்க எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம். இதையெல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணிட்டீங்க அப்படின்னாலே பாதி அவங்க மனசை நீங்க ஆக்குப்பை பண்ணிடுவீங்க. அடுத்ததா நாலாவதா இருக்கிற பாயிண்ட் என்ன அப்படின்னா இமோஷனல் மெச்சூரிட்டி. அதாவது ஒரு கான்ஃப்ளிக்ட் வரும்போது, ஒரு ப்ராப்ளம் வரும்போது அதை எப்படி காமா ஹேண்டில் பண்றது அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அதே மாதிரி அதிகமாக கோவப்படுறதும், உங்க கோவத்தை கத்தியோ இல்லை அவங்க மேல ஒரு ஆக்ரோஷமான விஷயத்தை காட்டியோ அடிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களை காட்டியோ உங்க கோவத்தை என்னைக்குமே அவங்க கிட்ட காட்டக்கூடாது. அவங்க உங்க லைஃபோட பார்ட்னர் அப்படிங்கிறது உங்களுக்கு எப்பவுமே ஞாபகத்துல இருக்கணும். நீங்க சின்னதா அவங்க கிட்ட ரொம்ப கோவப்பட்டாலும் அது அவங்களோட மனசுல ஒரு பெரிய விஷயமா நின்றுடும். ஒரு சேஃப் ஸ்பேஸை நீங்க அவங்களுக்கு கிரியேட் பண்ணி கொடுக்கணும். அதே மாதிரி சாரி சொல்ல வேண்டிய இடத்துல ஈகோ பார்க்காம சாரி சொல்லிடணும். பொதுவா பெண்களுக்கு டிராமாஸ் எல்லாம் வேணாங்க, மெச்சூரான மைண்ட் செட் தான் வேணும். அஞ்சாவதா நான் சொல்ற விஷயம் என்ன அப்படின்னா ஆம்பிஷன் அண்ட் ஸ்டெபிலிட்டி. ஒரு ஃபியூச்சரை நம்ம பில்ட் பண்ண போறோம், ஒரு ஆணை நம்பி நம்ம லைஃப்பை கொடுக்க போறோம், நம்மளோட எல்லாத்தையும் விட்டுட்டு அவர் கூட நம்ம போக போறோம், ஒரு ஃபேமிலியை நம்ம கட்டமைக்க போறோம் அப்படிங்கிற தாட்ல அவங்களுக்கு உங்ககிட்ட இந்த விஷயங்கள்ல நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்கும். அது நியாயமான எதிர்பார்ப்புகள் தான்.
உங்க ஜாப்ல நீங்க நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் லெவல்ஸ் போறதுக்கு என்ன முயற்சிகளை செஞ்சுட்டு இருக்கீங்க? நீங்க பிஸ்னஸ் பண்றீங்க அப்படின்னா உங்க பிஸ்னஸை டெவலப் பண்றதுக்கும் பிஸ்னஸை அடுத்தடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறதுக்கும் நீங்க என்னெல்லாம் பிளான்ஸ் பண்றீங்க?
என்னெல்லாம் அதுக்காக நீங்க உழைக்கிறீங்க, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே அவங்க உங்ககிட்ட நோட் பண்ணுவாங்க. அதே மாதிரி ஃபேமிலி பத்தின ரெஸ்பான்சிபிலிட்டிஸையும் நீங்க எந்த அளவுக்கு மேனேஜ் பண்றீங்க, ஃபியூச்சருக்காக ஒவ்வொரு ஃபேமிலி மெம்பரையும் கன்சிடர் பண்ணி அவங்கவுங்க ஃபியூச்சருக்காக நீங்க என்னென்ன பிளான்ஸ் பண்றீங்க, எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறீங்க, இது எல்லாமே அவங்க நோட் பண்ணுவாங்க. அதே மாதிரி மணி ஸ்பெண்ட் பண்ற இடத்துல நீங்க எந்த அளவுக்கு ரெஸ்பான்சிபிளா இருக்கீங்க, அனாவசியமான செலவுகளோ இல்ல அனாவசியமான விஷயங்களையோ நீங்க மணியை வந்து வேஸ்ட் பண்றீங்களா அப்படிங்கிறதையும் அவங்க நோட் பண்ணுவாங்க. அடுத்தது ஆறாவதா நான் சொல்ற விஷயம் என்ன அப்படின்னா கிளீன் ஹேபிட்ஸ். அதாவது நீங்க ஒரு எந்த ஒரு விஷயத்துக்கும் அடிக்ஷனா இல்லாம, அது ட்ரிங்க்ஸா இருக்கட்டும், ஸ்மோக்கிங்கா இருக்கட்டும், மணி ஸ்பெண்ட் பண்ற விஷயமா இருக்கட்டும், உங்க ஃப்ரெண்ட்ஸா இருக்கட்டும், நீங்க போற ட்ரிப்ஸா இருக்கட்டும், நிறைய விஷயங்கள் இருக்குங்க. இதுல எதுல நீங்க அடிக்ஷன் இல்லாம இருக்கீங்க, எதுலயுமே நீங்க அடிக்ஷன் இல்லாம இருக்கீங்களா அப்படிங்கிறத அவங்க நோட் பண்ணுவாங்க. எல்லாருக்குமே இந்த ஹேபிட்ஸ் இருக்கிறது கரெக்டு தானே, எல்லாருக்குமே இருக்கும்ல, ஆஹ் நான் மட்டும் எப்படிங்க அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். ஆனா எல்லாமே ஒரு லிமிட்குள்ள இருக்கும், இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னும் போது அது ஃபேமிலி லைஃபை ரொம்பவே அஃபெக்ட் பண்ணும். இந்த ஹேபிட்ஸ் எல்லாம் இல்லாம இருந்தாதான் லைஃப் ரொம்பவே ஸ்மூத்தா கொண்டு போக முடியும், மேக்சிமம் சண்டைகளை அவாய்ட் பண்ண முடியும். உங்களோட சோசியல் லைஃப் உங்களுக்கு எப்படி இருக்கு, நீங்க ஒரு சோசியலா பழகும் போது எப்படி எல்லாம் இருக்கீங்க, எல்லாத்தையுமே உங்க பார்ட்னரா ஒரு விமன் உங்களை அப்சர்வ் பண்ணி பார்ப்பாங்க. ஏழாவதா நான் சொல்ற விஷயம் குட்னஸ் அண்ட் கைண்ட் ஹார்ட். இது எல்லாருக்குமே இருக்க வேண்டிய ஒரு முக்கியமான குவாலிட்டின்னு நான் சொல்வேங்க. அனிமல்ஸ் கிட்ட மட்டுமே நம்ம கைண்டா இருக்கணும், ஆஹ் அனிமல்ஸை வந்து ரொம்ப பாசமா பார்த்துக்கணும், அண்ட் ஹியூமன் கிட்டயும் ரொம்ப கைண்டா இருக்கணும்ன்றதையும் தாண்டி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம யாருக்கிட்ட கைண்டா இருக்கணும்னா நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட, நம்மளை சுத்தி இருக்கிறவங்க கிட்ட, நம்ம பார்ட்னரோட ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட, இவங்க கிட்ட நம்ம கைண்டா இருக்க பழகணும். இவங்க எல்லாரையும் நம்ம நல்லபடியா ட்ரீட் பண்ணணும் வித் லவ். இதுதான் நம்ம பார்ட்னர் நம்ம கிட்ட முக்கியமா எதிர்பார்ப்பாங்க. ஒரு சென்சிட்டிவான சுச்சுவேஷனை நீங்க எப்படி ஹேண்டில் பண்றீங்க, அதே மாதிரி சண்டை வரும்போது உங்களுக்கு கோவம் ட்ரிகர் ஆகுற இடத்துல அதை எப்படி நீங்க கண்ட்ரோல் பண்றீங்க, இந்த ஸ்கில்ஸ் எல்லாத்தையுமே விமன் மென் கிட்ட நோட் பண்ணுவாங்க. மத்தவங்களுக்கு நீங்க எந்த அளவுக்கு ஹெல்ப் பண்றீங்க, ஹெல்ப்னு கேட்டு வரும்போது முடியாதவங்களுக்கு நீங்க அவங்கள எப்படி அந்த நேரத்துல ட்ரீட் பண்றீங்க, அவங்களுக்கு எப்படியெல்லாம் நீங்க ஹெல்ப் பண்றீங்க, இதையும் அவங்க மைன்யூட்டா நோட் பண்ணுவாங்க.
எட்டாவதா நான் சொல்ற விஷயம் அண்டர்ஸ்டாண்டிங் அண்ட் சப்போர்ட்டிவ்னஸ். உங்க பார்ட்னர் உங்ககிட்ட எதிர்பார்க்கிற விஷயம், எஸ்பெஷலி பெண்கள் ஆண்கள் கிட்ட ரொம்ப முக்கியமா எதிர்பார்க்கிற ஒரு விஷயம் என்னன்னா, என்ன அவரு புரிஞ்சுக்கணும், எனக்கு அவரு சப்போர்ட்டிவா இருக்கணும். இதுதான். அவங்கள பத்தின விஷயங்களை நீங்க நல்லாவே புரிஞ்சுக்கணும். ஏன் கோவப்படுவாங்க, எப்ப அப்செட் ஆவாங்க, எதனால அவங்க முகம் மாறும், என்ன விஷயங்கள்லாம் அவங்கள காமாக்கும், என்ன விஷயங்கள்லாம் சமாதானப்படுத்தும், என்ன விஷயங்கள்லாம் அவங்கள ஹாப்பியா வச்சுக்கும், இது எல்லாம் தெரிஞ்சுக்கிறதோட சேர்த்து அவங்களுக்கு ஃபியூச்சர்ல என்ன பண்ண விருப்பம், அவங்களோட பேஷன் என்ன, இல்ல அவங்க ஆல்ரெடி ஒர்க்கிங் விமனா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு சப்போர்ட் பண்றது, சின்ன சின்ன விஷயங்களா கூட இருக்கலாங்க. நீங்க பண்ற சின்ன விஷயம் கூட அவங்களுக்கு அது பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும் அப்படின்றத நீங்க மனசுல வச்சுக்கணும். அவங்களோட ஆஃபீஸ்ல கிடைக்கிற ப்ரெஷர்ஸை பத்தி, ப்ராப்ளம்ஸை பத்தி இது எல்லாத்தையும் நீங்க அவங்க கிட்ட பேசி தெரிஞ்சுக்கணும். அதுக்கான சொல்யூஷன் அவங்க கண்டிப்பா அவங்க கிட்ட எதிர்பார்க்க மாட்டாங்க. ஆனா அந்த நேரத்துல நான் இருக்கேன் உனக்கு, எதுனாலும் பாத்துக்கலாம், சரி விடு, இவ்ளோதானே, அதான் நான் இருக்கேன்ல உன் கூட, நீ ஏன் ஃபீல் பண்ற, இந்த மாதிரியான சின்ன சின்ன வார்த்தைகளை நீங்க சொல்லும் போது அந்த வார்த்தைகள் அவங்களுக்கு ரொம்ப பெரிய பூஸ்டர் கொடுக்கும். இன்னும் இன்னும் அவங்க முன்னேறி போறதுக்கு உண்டான ஒரு பெரிய சக்தியை அவங்களுக்கு கொடுக்கும். அவங்கள நீங்க யார் கூடயும் கம்பேரே பண்ணக்கூடாது, கம்பேர் பண்ணி பேசவே கூடாது. அங்க பாத்தியா பக்கத்து வீட்டுல எப்படி இருக்காங்க, ஆஹ் இவங்கள பாத்தியா எப்படி இருக்காங்க, உன் ஃப்ரெண்டை பாத்தியா எப்படி இருக்காங்க, ஆஹ் என் தங்கச்சியை பாத்தியா எப்படி இருக்காங்க, உன் தங்கச்சியை பாத்தியா எப்படி இருக்காங்க, இந்த மாதிரியான கம்பேரிசன்ஸ் அவங்க கிட்ட நீங்க எப்பவுமே வைக்க கூடாது. அது சின்ன விஷயமா இருந்தாலும் சரி, பெரிய விஷயமா இருந்தாலும் சரி, எந்த நேரத்துலயும் என்னோட பார்ட்னர் என்ன கம் யார் கூடயும் கம்பேர் பண்ணவே கூடாது, நான் அவருக்கு யூனிக் அப்படிங்கிற ஃபீல் தான் இருக்கணும் அப்படிங்கிறத ஒவ்வொரு விமனுமே அவங்க மென் கிட்ட இருந்து எதிர்பார்ப்பாங்க. அடுத்ததா ஹானஸ்டி அண்ட் லாயல்ட்டி. அதாவது அவங்க நீங்க சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட அவங்க கிட்ட பொய் சொல்லக்கூடாது, நீங்க சின்ன சின்ன விஷயங்களை கூட மறைக்க கூடாது அப்படின்னு நினைப்பாங்க. பெண்கள் நார்மலாவே ரொம்ப சென்சிட்டிவான பீப்புளுங்க. அவங்களுக்கு நீங்க அவங்க கிட்ட எதையுமே மறைக்க கூடாது, பொய்யே சொல்லக்கூடாதுன்னு நினைப்பாங்க. உங்க மொபைல்ல நீங்க சீக்ரெட்ஸ் வச்சிருப்பீங்க, சீக்ரெட் லாக்ஸ் வச்சிருப்பீங்க. நீங்க அதுக்குள்ள எதுவுமே இல்லைன்னா கூட நீங்க லாக் போட்டு வச்சீங்கன்னாலே உங்க மேல அவங்களுக்கு ஒரு டவுட்டை கிரியேட் பண்ணிடும். ஓப்பனா இருங்க. உங்க மனைவி கிட்ட நீங்க கண்டிப்பா ஓப்பனா இருக்கணும். அப்படி அவங்க கிட்ட ஓப்பனா இல்லாம வேற யார்கிட்ட போய் இருக்க போறீங்க? என் ஹஸ்பண்ட் எந்த விஷயத்திலையும் பொய்யே சொல்ல மாட்டாரு, சின்ன விஷயத்துல கூட என்கிட்ட பொய் சொல்ல மாட்டாரு, என்கிட்ட எதையுமே மறைக்க மாட்டாரு, என்கிட்ட சொல்லாம எதையுமே செய்ய மாட்டாருங்கிற கான்பிடென்ட்டை தான் ஒவ்வொரு பெண்ணுமே ஒவ்வொரு ஆண் கிட்ட இருந்துமே எதிர்பார்க்கறாங்க.
அடுத்தவங்க கிட்ட ஃப்ளர்ட் பண்றது, சீட் பண்ண ட்ரை பண்றது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பெண்களுக்கு சுத்தமா பிடிக்கவே பிடிக்காது. அது எதையுமே நீங்க செய்யவும் கூடாது. நீங்க சொல்ற வேர்ட்ஸ்க்கு மரியாதை கொடுக்கணும், அதை நீங்க காப்பாத்தணும், அதை நீங்க ஞாபகத்துல வச்சு அதை செய்யணும். பிராக்டிக்கலா நீங்க அதை செய்யணும். சும்மா வார்த்தையில இது அது இது அதுன்னு சொல்லிட்டு போற பர்சனா இல்லாம ரியலா நீங்க அதை செயல்படுத்தி காட்டுற பர்சனா இருக்கணும்னு உங்க ஒய்ஃப் எப்பவுமே விரும்புவாங்க. கடைசியா முக்கியமா பத்தாவதா நான் சொல்ற விஷயம் என்ன அப்படின்னா, ஃபேமிலிய வேல்யூ பண்றது, ஃபேமிலிக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது. அதாவது அவரோட ஃபேமிலிக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது மட்டும் இல்லாம ஆஹ் அவரோட பார்ட்னர், அதாவது விமனோட ஃபேமிலிக்கும் ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் அண்ட் வேல்யூ கொடுக்கறது. அதை தான் வந்து கடைசியா பெண்கள் எதிர்பார்க்கறது ரொம்ப முக்கியமான எதிர்பார்ப்பும் கூட. ஏன்னா நான் உங்க அப்பா அம்மாவை எப்படி ட்ரீட் பண்றேன், உன்னோட ஃபேமிலி மெம்பர்ஸ் எப்படி ட்ரீட் பண்ற, அதையே நீ பண்ணணும்னு அவங்க எதிர்பார்க்கறது ரொம்ப ஜென்யூனான விஷயம் தானே. உங்க அப்பா அம்மாக்கு நீங்க மரியாதை கொடுக்குறீங்க, உங்க அப்பா அம்மாவை நீங்க எப்படி ஈக்குவலா ட்ரீட் பண்றீங்களோ அதே மாதிரி அவங்களோட அப்பா அம்மாவையும் ட்ரீட் பண்ணணும், அவங்களோட அப்பா அம்மாவுக்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் அப்படிங்கறத உங்க பார்ட்னர் உங்ககிட்ட எதிர்பார்ப்பாங்க. ஃபினான்ஷியலாவும் இமோஷனலாவும் இருக்கிற பேர்டன்ஸையும் நீங்க ஷேர் பண்ணிக்கணும். அதை அவங்க ரொம்ப பெரிய ரிக்வஸ்டா உங்ககிட்ட சொல்லி உங்ககிட்ட பத்து தடவை பேசி கெஞ்சி நீங்க அதை செய்யறது கிடையாது. அவங்க சொல்றதுக்கு முன்னாடியே முடிஞ்சா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி நீங்க செஞ்சிட்டீங்க அப்படின்னா அவங்களோட ஹார்ட்டை நீங்க வின் பண்ணிடுவீங்க. அதுக்கப்புறம் உங்களால யாராலையுமே உங்களை அசைக்கவே முடியாது. இந்த பத்து விஷயங்களுமே ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நான் நம்புறேன். நீங்க உங்களுக்கு சஜஷன்ஸ் ஏதாவது இருந்தாலும் கமெண்ட்ல தாராளமா சொல்லலாம். உங்க லைஃப் பார்ட்னரை நீங்க சூஸ் பண்ணும்போது இந்த விஷயங்கள் எல்லாம் மைண்ட்ல வச்சுட்டு இந்த குவாலிட்டிஸ் எல்லாம் உங்ககிட்ட இருக்கான்னு தரவா உங்களை நீங்களே செல்ஃப் அனலைஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. அப்படி இந்த குவாலிட்டிஸ்ல உங்ககிட்ட ஏதாவது இல்ல, மிஸ் ஆகுது அப்படின்னா அதை நீங்க எப்படி வளர்த்துக்கிறது, எப்படி அதெல்லாம் மெயின்டைன் பண்றது, எப்படி அதுல அதையெல்லாம் உங்களுக்குள்ள கொண்டு வந்து உங்க பார்ட்னரை நீங்க ஹாப்பியா லைஃப் லாங் பாத்துக்கிறது அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்க. சரி, இந்த வீடியோவை நான் இங்க எண்ட் பண்ணிக்கிறேன். நீங்க மறக்காம இந்த வீடியோவை முழுசா பார்த்திருப்பீங்க. இந்த வீடியோவை உங்க friends and family members, especially கல்யாணத்துக்காக தயாராயிட்டு இருக்க எல்லா ஆண் பெண் எல்லாருக்குமே நீங்க இதை ஷேர் பண்ணி விட்டுருங்க. மறக்காம லைக்கும் பண்ணிடுங்க. கமெண்ட்லயும் உங்களுக்கு சஜஷன்ஸ் இருந்தா சொல்லிட்டு போங்க. நன்றி.